பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஒரு மனிதர் இறந்து விடுகிறார். அப்போது இன்னொரு மனிதர் சொன்னார், இவருக்கு வாழ்த்து உண்டாகட்டும், சுப செய்தி உண்டாகட்டும், எந்த விதமான நோயும் ஏற்படாமலேயே மரணித்து விட்டார், எந்த நோயும் இல்லாமல் இறந்து விட்டார், எனவே இவருக்கு சுப செய்தி என்று ஒரு சஹாபி சொன்னார். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உனக்கு கேடு உண்டாகுக, உனக்கு என்ன தெரியும், ஒருவேளை அல்லாஹ் அவருக்கு ஏதாவது நோயை கொடுத்திருந்தால் அந்த நோயின் மூலமாக அவர் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்திருப்பான், அந்த நோயின் காரணமாக அவருடைய எல்லா பாவங்களையும் அழித்திருப்பான் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். ஆக இந்த ஹதீஸுடைய கருத்தும் எதை உணர்த்துகிறது? ஒரு மனிதனுக்கு நோய் ஏற்படுவது அவனுடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவே ஏற்படுகிறதே தவிர ஒருவர் மீது அல்லாஹ் அதிருப்தி அடைந்திருக்கிறான் என்பதல்ல அதன் பொருள் என்பதைத்தான் இதுவும் உணர்த்துகிறது. மற்றொரு அறிவிப்பிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மூமினுக்கு அல்லாஹ் நோயை கொண்டு சோதித்து பிறகு அந்த நோயிலிருந்து அல்லாஹ் அவருக்கு குணத்தை கொடுத்து விடுவானேயானால் அதன் மூலம் அவருக்கு இரண்டு பலன்கள் கிடைக்கிறது. ஒன்று, அந்த நோயின் காரணமாக கடந்த காலத்திலே செய்த பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இரண்டாவது, அந்த நோயின் காரணமாக எதிர்காலத்தில் அவர் பாவங்கள் செய்யாமல் இருப்பதற்கு அதை ஒரு படிப்பினையாகவும் அல்லாஹ் ஆக்கி விடுகிறான். கடந்த கால பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது, எதிர்காலத்திலே பாவங்கள் செய்யாமல் இருக்க இந்த நோய் ஒரு காரணமாகவும் அமைந்து விடுகிறது. இது ஒரு மோமினுடைய நிலை. ஒரு நயவஞ்சகன் முனாஃபிக்குடைய நிலை என்னவென்று சொன்னால், அவனுக்கு அல்லாஹ் ஒரு நோயை கொடுத்து அதிலிருந்து அல்லாஹ் குணத்தையும் கொடுத்தான். ஆனால் தனக்கு ஏன் நோய் வந்தது, ஏன் குணமடைந்தது என்று அவன் புரிவது கிடையாது. இவனுடைய உதாரணம் எதை போல் என்று சொன்னால், ஒரு ஒட்டகத்தை அதனுடைய உரிமையாளர் கட்டி வைத்தார், பிறகு திடீரென அவிழ்த்து விட்டார். அந்த ஒட்டகத்திற்கு தெரியாது ஏன் நாம் கட்டி வைக்கப்பட்டோம் என்பதும் தெரியாது, ஏன் அவிழ்த்து விடப்பட்டோம் என்பதும் தெரியாது. இது ஒரு முனாஃபிக்குடைய நிலை. ஒரு மோமினுக்கு நோய் வருகிற போது அதிலிருந்து குணம் கிடைத்தால் பாவத்திற்கு பரிகாரமாகவும் ஆகிவிடுகிறது. எதிர்காலத்திலே பாவம் செய்வதற்கு, பாவம் செய்யாமல் இருக்க ஒரு காரணமாகவும் அமைந்து விடுகிறது. وعن أنس بن مالك رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم أنه قال: عظم الجزاء مع عظم البلاء، وإن الله إذا أحب قوما ابتلاهم فمن رضي فله الرضا ومن سخط فله السخط. رواه ابن ماجه. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த அளவுக்கு சோதிக்கப்படுகிறோமோ அந்த அளவுக்கு மகத்தான கூலியும் உண்டு. சோதனை எவ்வளவு கடுமையாக இருக்கிறதோ கூலியும் மகத்தான கூலி உண்டு. அல்லாஹ் ஒரு கூட்டத்தாரை நேசித்தால், அல்லாஹ் ஒரு கூட்டத்தாரை பிரியப்பட ஆரம்பித்தால் அவர்களுக்குத்தான் அல்லாஹ் சோதனைகளை தருகிறான். யார் அந்த சோதனையை பொருந்திக் கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தமும் உண்டு.
யார் அந்த சோதனையின் போது அதிருப்தி அடைகிறாரோ அவர் மீது அல்லாஹுடைய கோபமும் உண்டு. وعن جابر رضي الله عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يود أهل العافية يوم القيامة حين يعطى أهل البلاء الثواب لو أن جلودهم كانت قرضت في الدنيا بالمقاريض. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளிலே உலகத்திலே சோதனை துன்பங்களிலே அவதிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய சவாபையும் வெகுமதிகளையும் பார்க்கிற போது யார் எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்தார்களோ அவர்கள் எண்ணி பார்ப்பார்களாம், உலகில் வாழ்ந்த போது நம்முடைய உடலுடைய தோள்கள் கத்திரிகளால் வெட்டப்பட்டிருக்க கூடாதா என்று எண்ணுவார்கள். நோயாளிகள் துன்பத்திலே அவதிப்பட்ட மக்களுக்கு மறுமையிலே அல்லாஹ் இவ்வளவு சன்மானங்களை அள்ளித் தருவான். அதை பார்த்து ஆரோக்கியமாக வாழ்ந்தவர்கள் உலகத்திலே வாழ்ந்த காலத்திலே கத்திரிகளால் நம்முடைய உடல் துண்டு துண்டாக்கப்பட்டிருக்க கூடாதா என்று எண்ணுவார்கள். ஆக உலகத்திலே வருகின்ற நோய்களும் துன்பங்களும் ஒரு மனிதனுக்கு மறுமையில் மிகப்பெரிய அந்தஸ்தையும் பதவியையும் பெற்றுத் தருகிறது என்பதை இந்த ஹதீசுகள் உணர்த்துகிறது. வஆஹிரு தஅவானா.